ஒரு ஊரில் ஒரு அப்பாவும் ஒரு பையனும் இருந்தாங்க. சரியா? கூட்டு ரோடுன்னு வச்சுக்கேன். கூட்டு ரோட்லேருந்து நடந்து வராங்க, வேப்பூருக்கு வராங்க. என்ன, கூட்டு ரோட்லேருந்து நடந்து வராங்க. எல்லா ரொம்ப தூரம் இல்லையா? கூட்டு ரோட்லேருந்து வேப்பூர் வந்து கூட்டு ரோட்லேருந்து வேப்பூர் வர்றது வந்து கொஞ்சம் தூரம் இல்லையா? சின்ன சேலம் கூட்டு ரோடு அது. சின்ன சேலம் கூட்டு ரோட்லேருந்து வேப்பூர் வர்றது கொஞ்சம் தூரம். நடந்து வரும்போது அந்த அப்பாவுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அந்த அப்பா என்ன சொன்னார் பண்ணார், ஒரு ஒரு குளம், கூட்டு ரோட்டில் குளம் இருக்குது தெரியுமா? எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? கூட்டு ரோட்லேருந்து வரும்போது ஒரு குளம் இருக்குது தெரியுமா? எத்தனை பேர்த்துக்குப்பா தெரியும்? ஆ, ஒரு பெரிய ஏரி இருக்கு இல்லையா? அந்த ஏரி வரைக்கும் வந்தார். அந்த காலத்தில் குரங்கெல்லாம் கிடையாது. வந்தார். என்ன ஜனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அந்த ஏரியில்? பெரிய ஏரின்றனால ஒரு பக்கம் துணி துவைக்கிறாங்க, ஒரு பக்கம் குளிக்கிறாங்க. மாட்டு வண்டி வருது. மாட்டு வண்டிக்காரன் என்ன பண்ணுறான், அந்த மாட்டை அந்த வண்டியில் இதில் ஏற்றி விட்றான். ஏன்னா அப்போ தண்ணியில் போனால் மாட்டுக்கு என்ன இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்குமேனு ஏற்றி இறக்கி விட்டு ஏற்றி கொண்டாடுறான். இந்த அப்பாவுக்கு ரொம்ப தாகம். அவர் என்ன பண்ணார், ஒரு புளிய மரத்தில் உட்காந்துட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறார், மகனே போய் என்ன பண்ண, தண்ணி கொஞ்சம் கொண்டா அப்படின்றாரு. அவன் போகிறான், போய் பார்க்குறான், சொம்போட போய் பார்க்குறான். அந்த தண்ணி பூரா என்ன இருக்கு, கலங்கி குழம்பு இருக்குது. என்ன வந்து அப்பாட்ட சொல்கிறான், அப்பா தண்ணியில் குழம்பு இருக்குப்பா, அது குடிக்கிற மாதிரி இல்லைப்பா அப்படின்னா. சரிப்பா உட்காருப்பா கொஞ்ச நேரம், நாம் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ரெஸ்ட் எடுத்தார். ஏன்னா அதுக்குள்ளார இந்த வண்டியெல்லாம் போயிடுச்சு, துணி துவைக்கிறவங்க போயிட்டாங்க, குளிக்கிறவங்க போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. சரியா? ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் ஆன பிறகு அந்த அப்பா சொன்னார் அந்த பையன்ட்டு திரும்பியா, மகனை போய் கொஞ்சம் தண்ணி கொண்டா அப்படின்னு. அவன் போய் பார்க்குறான், அந்த குளம் எப்படி இருக்குது?
தெளிஞ்ச மாதிரி தெளிஞ்ச மாதிரி
ஆ, அப்படியே தெளிஞ்சு போயிருக்குது தண்ணி, கண்ணாடி மாதிரி இருக்குது மேலே. அவனுக்கு பார்க்க ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா அது இவ்வளோ கொஞ்ச நேரத்துக்கு மேலே வந்து பார்த்தோம் இப்படி குழம்பி போகிறது, இந்த தண்ணி அப்பா கே குடிக்க கேட்குறாரு அப்படின்னு யோசித்தோம். இப்போ இந்த தண்ணி எப்படி இருக்குது?
குடிக்கிற மாதிரி
சும்மா கண்ணாடி மாதிரி இருக்கு. அப்படியே கொஞ்சம் மொண்டுக்கிட்டு போய் என்ன பண்ணான், சொம்பில் மொண்டுட்டு போய் அப்பாட்ட கொடுத்தான். கொடுத்துட்டு அப்பா குடிச்சாரு. குடிச்ச பிறகு கேட்டார், என்னப்பா தண்ணி இவ்வளோ க்ளீனாக இருக்குது, எப்படிப்பா ஆச்சு அப்படின்னு. அப்போ அந்த அப்பா சொன்னார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன படிச்சு எல்லாரும் அங்கே இருந்தாங்க, குழம்பி போயிருச்சு, இதாக இருந்துச்சு, அப்போ வந்து நீ போகிறப்ப இதாக இருந்துச்சு, எல்லாம் போ போட முடியல. அதுக்கப்புறம் நீ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு, எல்லாம் அடங்கின பிறகு கிளியராக இருக்குது. அப்போ அந்த அப்பா வந்து அந்த பையனுக்கு ஒரு இது பாடம் கற்றுக் கொடுத்தாரு. என்ன கற்றுக் கொடுத்தாருன்னாக்கா, குழம்பு இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது, ஆ முடிவெடுக்கக்கூடாது.
எதையும் சொல்லக்கூடாது.
குழம்பு இருக்கிற நேரத்தில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. குழப்பத்தில் நீ முடி போய் முடிவு எடுத்துனா என்ன ஆகும்? குழப்பம் இருக்கிறதுல என்ன இருக்கும்?
திரும்பி குழப்பமாக தான் இருக்கும்.
கோபம் இருக்கும் இல்லையா? குழப்பம் இருக்கிறதுல கோபம் இருக்கும், எரிச்சல் இருக்கும். அப்படி ஏதாவது முடிவு எடுத்து ஏதாவது பேசுனா என்ன ஆகிடும்? வார்த்தைலாம் ராங்காக வந்துருப்பாரு. ராங் ராங்காக வரும், ஒரு ராங் கிடையாது, எல்லாமே ராங்கு ராங்காக வரும் வார்த்தைலாம். அப்படி குழப்பத்தில் இருக்கும்போது நீ என்ன பண்ணிடணும்? கம்முன்னு உட்காந்துருக்கணும். யாரும் திட்டுனா கூட, அது ஒரு வெறுப்பேற்றுனா கூட நீ என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கணும். என்ன அப்படி நீ அமைதியாக இருந்தனாக்கா அதுக்கப்புறம் நீ யோசித்து பார்த்தா என்ன ஆகும்? க்ளீனாக பேசலாம். அவன் பேசுறது எல்லாமே உனக்கு எப்படி தெரியும்? முட்டாள்தனமாக தெரியும், பைத்தியகாரமாக தெரியும் குழப்பத்தில் பேசுவான். ஆனால் நீ குழப்பத்தில் இருக்கும்போது இனிமேல் என்ன பண்ணக்கூடாது? ஆ குழப்பத்தில் இருக்கும்போது என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது, முடிவெடுக்கக்கூடாது. எல்லாமே என்ன இருக்கும்? ஆ ரைட்டு ரைட்டாக வருமா? ராங்கு ராங்காக வரும். அப்போ நீங்களா ராங்கு பண்ணுறவங்களா ரைட்டு பண்ணுறவங்களா? ரைட்டு பண்ணுறவங்களா ஒரு அலையில சொல்லு.
ஹல்லேலூயா.
சரி, ஒரு ஒரு சின்ன ஜபம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்ககிட்ட சொல்கிறேன். எல்லாம் கண்ண மூடி பார்க்கலாம். ஆண்டவரே, இனிமேல்ட்டு எனக்கு குழப்ப குழப்பம் வந்துச்சுன்னா நாங்கள் ராங்கு ராங்கா எதையும் பேச மாட்டோம்.
ஆண்டவரே, இனிமேட்டு எங்களுக்கு குழப்ப குழப்பம் வந்துச்சுன்னா நாங்கள் ராகுறாங்க இனி பேச மாட்டோம்.
குழப்பெல்லாம் அமுகுற வரைக்கும், குழப்பெல்லாம் செட்டில் ஆகிற வரைக்கும் இருந்துட்டு ரைட் ரைட்டாக பேசுவோம்.
குழப்பெல்லாம் அமுங்குற வரைக்கும், குழப்பெல்லாம் செட்டில் ஆகுற வரைக்கும் இருந்துட்டு ரைட் ரைட்டாக பேசுவோம்.
ஏன்னா நாங்கள்லாம் உம்முடைய பிள்ளைகள், நாங்கள் எல்லாமே ரைட்டாக தான் பேசுவோம்.
ஏன்னா நாங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகள், நாங்கள் எல்லாமே ரைட்டாக தான் பேசுவோம்.
எங்கிட்ட ராங்குன்னே வராது எதுவும்.
ராங்குனே வராது.
இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இதை அறிக்கையிடுகிறோம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்து நாமத்திலே நீ அறிக்கையிடுகிறோம் பிதாவே, ஆமென்.